கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியும் மே மாதம் 2ஆம் தேதியும் கொழும்பில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்னால் பாகிஸ்தானை கடுமையாக அவமதித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தோடு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி ஒன்று இருக்கிறது. அதற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை பற்றியும் அதுபோல வரலாற்றையும் நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த பதிவு போலவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உலக நடப்புகள் குறித்த ஒரு முக்கியமான பதிவை Hisham Insights YouTube சேனல்ல நீங்க வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்க போறீங்க. ஜஃபர் அகமடின் எழுத்தும் தேடலும், கண்ணனின் படத்தொகுப்பு, இப்படி மூன்று பேரும் ஒன்றிணைந்து தரக்கூடிய ஒரு படைப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் உலக நடப்புகள் குறித்து ஒரு முக்கியமான பதிவை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ஆக Hisham Insights YouTube சேனலில் வழக்கமான என்னுடைய பதிவுகளோடு சேர்த்து நாம் மூன்று பேரும் ஒன்றிணைந்து தரக்கூடிய ஒரு சிறப்பு பதிவையும் வெள்ளிக்கிழமைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்னால நடந்த ஆர்ப்பாட்டம் குறித்து பார்க்கலாம். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்தி நடத்தியவர் சிதம்பரம் கருணாநிதி. அவருடைய Facebook பக்கத்துக்கு போய் பார்த்தால் அவர் கடந்த காலங்களில் யாரின் அரவணைப்பில் இருந்திருக்கிறார் என்று புலனாகும். அடுத்து அவர் ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டி வந்திருக்கக்கூடிய ஆட்களை பாருங்கள். எந்தவித சரித்திர அறிவு வாசனையோ சர்வதேச உறவுகள் பற்றிய குறைந்தபட்ச புரிந்துணர்வோ இல்லாதவர்கள் என்று சட்டென்று சொல்லிவிடலாம். அநேகமானவர்கள் கூலிக்கு அமர்த்தப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். போர்டுகளால் முகத்தையும் மறைத்துக் கொள்கிறார்கள் சில சந்தர்ப்பங்கள்ல. இவர்களுக்கு காஷ்மீர் எப்படி போனாலுமே அட்லஸ் உலக படத்தில் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சரியாய் குறித்து காட்ட முடியுமா என்பதே பெரிய ஒரு ஆச்சரியம்தான். அப்படி என்றால் எதுக்கு இந்த அவசர ஆர்ப்பாட்டம்? உலக நாடுகளினுடைய தூதரகங்களுக்கு முன்னால், அதுவும் வல்லாதிக்க நாடுகளினுடைய தூதரகங்களுக்கு முன்னால் பாதிக்கப்பட்ட தரப்போ அல்லது ஒடுக்கப்பட்ட இன மக்களோ ஆர்ப்பாட்டம் செய்வது என்பது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல. ஆனால் ஒன்று, அந்த நாடுகளினுடைய தூதரகங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு உலக மக்களுக்கு போதுமான காரணங்கள் இருக்கும். அமெரிக்கா அதன் சரித்திரம் முழுக்க உலக நாட்டாமையாகத்தான் இருந்திருக்கிறது, இருந்து வருகிறது. அதன் ஜனநாயக போலி பாசாங்குக்கு பின்னால் நிர்மூலமான நாடுகள், கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள், பதவி கவிழ்க்கப்பட்ட ஆட்சிகள், உருக்குலைந்து போன பொருளாதாரங்கள் என்று ஒரு பெரும் வரிசையே நியாயம் வேண்டி நிற்கும். பாகிஸ்தானுக்கோ பஞ்சாயத்து எல்லாம் இந்தியாவோடு மட்டும்தான். இப்படி இருக்க இலங்கை போன்ற ஒரு நாட்டில் பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத தேசம் என்று திரும்ப திரும்ப வசை சொல்லால் அர்ச்சனை செய்யப்பட்டதன் மர்மமும், அதை தொடர்ந்து நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் சிதம்பரம் கருணாநிதி இந்தியாவின் பூரண விசுவாசியாய் நுனிப்புல் மேய்வது போல காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானை மட்டுமே குற்றம் சாட்டி பேசியதையும் பார்க்கும்போது இதன் பின்னணியில் ஏதாவது சதி இருக்கிறதா என்ற சந்தேகம் யாருக்குமே நிச்சயம் வரக்கூடும்.
சுத்தமாக இருந்தால் நீங்கள் இராணுவத்தோடு மோதுங்கள், உங்களுடைய ஆண்மையை காமியுங்கள். ஆயுதம் உள்ளவர்களோடு, ஆயுதமற்றவர்களை ஆயுதத்தில் போய் சுட்டு கொலை செய்வதில் ஒன்றும் பெரிய விடயம் அல்ல.
ஆகவே நாங்கள் வன்மையாக பாகிஸ்தானையும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் தீவிரவாதத்தையும் நாம் கண்டிக்கின்றோம்.
உண்மையில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை ஆராய போனால் அது நீண்ட காலம். வாழ்ந்துவிட்டு விவாகரத்தான ஜோடியிடம் போய் தனித்தனியாய் காரணம் கேட்டால் சொல்லப்படும் அவரவர் நியாயங்களுக்கு ஒப்பானது போலத்தான் இருக்கும். இதில் காஷ்மீர் என்பது குறித்த ஜோடி விவாகரத்தான போது நீதிமன்றம் சரியாய் பிரித்து கொடுக்க வக்கற்று நின்ற ஒரு சொத்து விவகாரம் போன்றதுதான். உங்களுக்கு தெரியும், பல நூற்றாண்டு காலமாய் அகண்ட இந்தியாவுக்குள் தான் இன்றைய பாகிஸ்தானும் இந்தியாவும் பங்களாதேஷுமே இருந்தன. ஆனால் பிரிவினை என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாய் ஆகி போனது. இது நீண்ட நெடிய ஒரு வரலாறு. மகாத்மா காந்தியும் பாகிஸ்தானின் ஸ்தாபகர் முகமது அலி ஜின்னாவும் இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவும் இன்ன பிற கதாபாத்திரங்களும் இப்பிரிவினையின் சொந்தக்காரர்களாகி போனார்கள். முஸ்லிம் லீக் உதயமான போது அதில் சேராமல் காங்கிரசிலேயே இருந்து இந்திய தேசம் ஒன்றே தம் கொள்கை என்று பிரகடனம் செய்த ஜின்னா, கவிஞர் அல்லாமா இக்பால் போன்றோர் இந்தியாவுக்குள் நம் உரிமைகளை வென்றெடுத்து வாழ முடியாது என்றும் பிரிவினையே சரி என்றும் ஜின்னாவை வற்புறுத்திய போதெல்லாம் ஒரே அடியாய் மறுத்து நின்ற ஜின்னா வேறு வழியின்றி பிரிவினைக்கு சம்மதம் தெரிவித்ததன் பின்னால் இருக்கும் இந்துத்துவா அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிரிவினையை கடைசி வரை எதிர்த்து நின்ற மகாத்மா காந்தியால் கூட மௌனத்தை மட்டும்தான் உதிர்க்க முடிந்தது. அந்த அளவுக்கு அவரை மீறி அந்த காலத்திலேயே வல்லபாய் பட்டேல் போன்ற இந்துத்துவா மேலாதிக்க சக்திகளின் அதிகாரம் பெருகி இருந்தது. சரி, இந்த சரித்திரத்தை இன்னும் ஒரு பதிவில் பார்ப்போம். இப்போது காஷ்மீரை சுருக்கமாக பார்த்து விடுவோம். நாம் அம்புலி மாமா, பாலமித்ரா கதைகள் படித்திருக்கிறோம். விஜயபுரியை ஒரு அரசன் ஆண்டு வந்தான், மாமல்லபுரத்தில் கலிங்கன் என்ற மன்னன் இருந்தான். இப்படியான கதைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்படித்தான் இந்தியாவில் ராஜாக்களும் மன்னர்களும் ஆண்டு வந்தார்கள். அதாவது சுதந்திரத்துக்கு முன்னைய இந்தியாவில் 565 சமஸ்தானங்கள் இருந்தன. சமஸ்தானங்கள் என்று சொன்னால் அரச ஆட்சி மாதிரி. ஹைதராபாத்தில் ஒரு நிஜாம் இருப்பார், மதுரையில் ஒரு மன்னர் இருப்பார். அப்படி பிரிவினையுடன் இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் அடைய திகதி முடிவாகிறது. 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு சுதந்திரம். ஒரு நாள் கழித்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம். இப்படி ஒரு நிலைமையில் சமஸ்தானங்கள் எல்லாம் இந்தியாவுடனோ பாகிஸ்தானுடனோ இணையுமாறு வற்புறுத்தப்படுகிறது. இதற்கு பெரிய எதிர்ப்பு எதுவுமே வரவில்லை. அனைவருக்கும் யதார்த்தம் புரிந்திருந்தது. ஆனால் ஹைதராபாத் சமஸ்தானம் முரண் பிடித்து நிற்கிறது. தரை தோற்றத்திலே சம்பந்தமில்லாத ஒரு இடத்தில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுடன் இணைய வேண்டும் என்கிறார் நிஜாம்.
மக்கள் இந்தியாவுடன் இணைய விரும்புகிறார்கள். கடைசியில் இந்திய இராணுவம் போய் முற்றுகையிட விஷயம் முடிந்து போனது. ஹைதராபாத் இந்தியாவுக்கு கீழே வந்தது. ஆனால் காஷ்மீரின் நிலையோ வேறு விதமாய் இருந்தது. அப்போது காஷ்மீரை ஆண்டு கொண்டிருந்த ஹரிசிங் தான் இந்தியாவுடனோ பாகிஸ்தானுடனோ இணையப் போவதில்லை, காஷ்மீர் என்பது தன் பாட்டன் 75 லட்சம் ரூபாய் பிரிட்டனுக்கு கொடுத்து வாங்கிய பூமி என்றும் தனது மனைவி மகள் மாதிரி இது தனக்கே உரித்தான சொத்து என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஹரிசிங் மகாராஜா ஒரு ஆடம்பர பேர் வழி. அவர் ஒரு இந்து மன்னராய் இருந்த போதிலும் இந்துக்களின் நலனில் செய்தது ஒன்றுமே இல்லை. அப்போது காஷ்மீரின் அரசு சேவைகளிலோ போலீஸ் மற்றும் இராணுவத்திலோ ஒரு முஸ்லிம் கூட இருக்கவில்லை. தனது ஆட்சிக்கு இடையூறாய் எதுவுமே குறுக்கிடாமல் கவனமாக பார்த்து கொண்டார் என்றும் கூட சொல்லலாம். ஹரிசிங்கின் இந்த போக்கு புரட்சிக்கு வழிகோலியது. ஷேக் அப்துல்லா என்ற போராளியின் பின்னால் முழு காஷ்மீரும் திரண்டது. ஷேக் அப்துல்லா ஹரிசிங்குக்கு எதிராக கிளர்ச்சி செய்து கொண்டிருந்த போது ஜவஹர்லால் நேருவின் நம்பிக்கைக்குரிய தோழராகி போனார். ஹரிசிங் பார்த்தாரு, ஓஹோ, நிலவரம் ஒவ்வொரு நாளும் நமக்கு சாதகம் இல்லாமல் விடியுது, இப்படியே போனால் ஆபத்து என்று நினைத்து ஷேக் அப்துல்லாவை பிடித்து 3 ஆண்டுகள் சிறையில் அடைக்கிறார். பதறிப்போன நேரு விளக்கம் கேட்டு காஷ்மீர் வந்தபோது எல்லையில் வைத்தே அவரை திருப்பி அனுப்புகிறார் ஹரிசிங். ஹரிசிங்கின் இந்த காட்டாட்சியை இந்தியாவும் பாகிஸ்தானும் சகிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தன. இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் அடைந்த போது தமக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் இருந்தார் ஹரிசிங். சுதந்திரம் தந்த பரபரப்பிலிருந்தும் தொடர் வேலைகளால் ஏற்பட்ட அழுத்தங்களிலிருந்தும் கொஞ்சம் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளவும் சில நாட்கள் ஓய்வில் இருக்கவும் விரும்பிய முகமது அலி ஜின்னா தான் காஷ்மீருக்கு வரப்போவதாக செய்தி அனுப்புகிறார். காஷ்மீர் என்றால் அழகு, காஷ்மீர் என்றால் பொங்கும் பனிமலைகள், காஷ்மீர் என்றால் உல்லாசம். அப்போது காஷ்மீர் தான் அரசியல்வாதிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் ஓய்வு கால வாசஸ்தலம். இப்பதான் கதையே ஆரம்பமாக போகிறது. மிஸ்டர் ஜின்னா, நீங்கள் பாகிஸ்தானின் கவர்னர் ஜெனரலாய் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு சுற்றுலா பயணியாய் வரக்கூட இங்கே அனுமதி இல்லை. இப்படி சொன்னவர் ஹரிசிங். உண்மையில் ஜின்னாவோ பாகிஸ்தானினுடைய அப்போதைய பிரதமர் லியாகத் அலி கானோ பாகிஸ்தானுடன் ஒரு மாநிலமாய் இணையுமாறு இந்தியாவை போல ஹரிசிங்குக்கு வற்புறுத்தவில்லை. முஸ்லிம் பெரும்பான்மை மாகாணங்கள் எல்லாம் பாகிஸ்தானாக பிரிக்கப்பட்டதால் என்றைக்காவது ஒரு நாள் காஷ்மீர் பாகிஸ்தானுடன் இணையும் என்றுதான் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எமக்கு கீழே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், ஒரு மன்னராய் உங்களுக்கான அத்தனை சொகுசு சௌந்தரியங்களும் குறையாமல் பார்த்துக் கொள்கிறோம். உங்கள் பிராந்தியத்தில் தேர்தல் எதுவுமே கிடையாது, நீங்கள் பாட்டுக்கு ஆண்டு கொண்டே இருக்கலாம், ஆனால் பாகிஸ்தானின் நிழலில். இதுதான் அவர்கள் சொன்னது. ஆனால் ஹரிசிங்கோ பெரிய அலறலுடன் மறுத்து விடுகிறார்.
பாகிஸ்தான் தன்னை வசிய வார்த்தைகள் சொல்லி மயக்க பார்க்கிறது. ஒரு இந்து மன்னரை பாகிஸ்தான் சகித்துக் கொள்வது எல்லாம் நம்பக்கூடிய செய்தியா என்று பேச்சுவார்த்தையை காலால் உதைத்து போட்டார். இதனால் தான் அவருக்கு ஜின்னா சுற்றுலா பயணியாய் கூட காஷ்மீருக்குள் நுழைவது கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஹரிசிங்கின் இந்த உத்தரவால் ஆடிப்போனது பாகிஸ்தான். தம் தேச தந்தைக்கு நேர்ந்ததை பெரும் அவமானமாய் கருதியது பாகிஸ்தான். இதுதான் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளி. அடுத்து என்ன? ஹரிசிங்கின் கூட்டத்தை அடக்க முடிவு செய்கிறது பாகிஸ்தான். உண்மையில் பாகிஸ்தான் அதன் ராணுவத்தை அனுப்பியிருந்தால் வெறும் அரை நாளில் ஹரிசிங்கை துரத்தி அடித்து காஷ்மீரை சட்டை பைக்குள்ளே போட்டிருக்க முடியும். ஆனால் அதற்கு பதிலாக வடமேல் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பதான் ஆதிவாசிகளை கொம்பு சீவி ஆயுதம் கொடுத்து காஷ்மீருக்குள் அனுப்பியது. பதான் ஆதிவாசிகள் காஷ்மீருக்குள் புகுந்து இஷ்டத்துக்கு சூறையாடி கொண்டு முன்னேறி செல்ல வெலவெலத்து போன ஹரிசிங் முடிவில் இந்தியாவிடம் மண்டியிட்டார். இந்தியா தந்திரமாய் காஷ்மீரை ஹரிசிங்கிடமிருந்து எழுதி வாங்கி கொண்ட பின்னர் தான் யுத்தத்தில் குதித்தது. இந்திய படைகள் களத்தில் இறங்கியதால் பாகிஸ்தான் தன் இராணுவத்தையும் களத்தில் இறக்கி அம்பலத்தில் ஆடச் சொன்னது. இன்று வரை இந்தியாவும் பாகிஸ்தானும் பிடித்துக் கொண்ட அதே காஷ்மீர் தான் இருக்கிறது. கில்கிட்டை சுற்றிய வடபகுதியும் முசஃபராபாத் நகரமும் மேலும் சில நிலப்பரப்புகளும் பாகிஸ்தான் வசமாக போர் நிறுத்த எல்லை கோடு வரையப்படுகிறது. பாகிஸ்தான் இதற்கு ஆசாத் காஷ்மீர் என்கிறது. இந்தியா இதை பாகிஸ்தான் அபகரித்த காஷ்மீர் என்கிறது. இந்திய பாகிஸ்தான் எரியும் பிரச்சனையின் ரத்தின சுருக்கம் இதுதான். 2019ஆம் ஆண்டு வரை காஷ்மீருக்கு என்று கொடி மற்றும் அரசியல் சாசனம் இருந்தது. இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு 370 ஆனது அவர்களுக்கு என்று விசேட உரிமைகளையும் கூட வழங்கியிருந்தது. ஆனால் இவை அனைத்தையும் மோடி அரசு ரத்து செய்துவிட்டது. காஷ்மீரிகளுக்கு தேவை ஒரு சுய ராஜ்யம். அவர்களுக்கு பாகிஸ்தான் போன்ற உருப்படாத ஒரு நாட்டுடன் போய் தாமும் கெட்டு தம் சந்ததியும் கெட்டு போவதில் இஷ்டமில்லை. அதே போல வரலாறு எங்கும் தம் முதுகில் குத்திய இந்திய அரசுடன் ஒட்டி கொண்டு உறவு கொள்ளவும் இஷ்டமில்லை. பாவம், அவர்களின் துரதிர்ஷ்டம் இந்துத்துவா வெறி தலைக்கேறிய மோடி அரசுடன் இணைந்து வாழ வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழலில் அவர்களின் காலம் கழிகிறது. சரி, எமது கேள்வி என்னவென்றால், இப்படி ஒரு சிக்கலான விவகாரத்தில் வெறும் இந்தியாவுக்கு சார்பாக கத்தி கூப்பாடு போட்டு பாகிஸ்தான் தூதரகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்வோர் சொல்ல வரும் செய்தி என்ன? இதேவேளை சிங்கள பேஸ்புக் தளங்களில் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக பரவலான விமர்சனங்களை காண கிடைத்தது. இந்தியா எப்போதுமே இலங்கையில் பிரிவினையை ஊக்குவித்த தேசம் என்றும், பாகிஸ்தான் இறுதி யுத்தத்தின் போது இலங்கைக்கு கிஃபீர் விமானங்கள் உட்பட ராணுவ வளங்களை பகிர்ந்து கொண்டதாகவும் பின்னூட்டங்கள் பரவலாக இருந்தன. இது எப்படியோ இந்திய பாகிஸ்தான் பிரச்சனையில் குறிப்பாக இலங்கை வாழ் முஸ்லிம்கள் மிக அவதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். கெத்தாராம விளையாட்டரங்கில் பாகிஸ்தான் அணி விளையாடும் கிரிக்கெட் போட்டிகளின் போது பாகிஸ்தான் தேசிய கொடியை தூக்கிக் கொண்டு ஆதரவளிப்போரை பார்த்திருக்கிறோம். இது காலாகாலமாக இருந்து வரும் பிரசித்தி பெற்ற ஒரு கெட்ட பழக்கம். ஒருவேளை இப்படியான ஆர்ப்பாட்டத்தை நடத்தினால் பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்களை சீண்டி அதன் மூலம் உள்நாட்டில் ஒரு கசமுசாவை ஏற்படுத்தி அரசையும் திக்குமுக்காட வைக்கும் திட்டமா என்றும் தெரியவில்லை. இந்த ஆர்ப்பாட்டங்கள் பற்றி அரசு விசாரணை நடத்துவதாக அறிய கிடைத்தது. நம்மை பொறுத்தவரை இந்தியா நாம் பொருளாதார சுனாமியில் குப்புற விழுந்திருந்த போது சாப்பிட உதவி செய்த தேசம். அதே போலத்தான் பாகிஸ்தானும். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே 70 ஆண்டுகளுக்கு மேலாக நிரந்தர நட்பு இருக்கிறது. பொருளாதார பேரழிவில் இருந்த தேசம் படிப்படியாய் மீண்டு வரும் நிலையில் அதனை குழப்பி அடித்து இனங்களுக்கிடையே மீண்டும் ஒரு முறுகலை ஏற்படுத்தி மொத்த கட்டமைப்பையும் சிதைக்க தருணம் பார்த்திருக்கும் ஒரு கும்பல் இருக்கிறது. இவற்றை நாம் அடையாளம் காண பழகிவிட்டால் பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும். இவற்றுக்கு பலிக்கடாவாகாமல் எந்த ஒரு அஜெண்டாவுக்குள்ளும் சிக்குண்டு திணறாமல் இருப்பது அவரவர் சாமர்த்தியத்தை பொறுத்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.